அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கு கூடி இருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நம்ம அனைவரும் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம்ம மீதும் எப்போதுமே இருக்கணும்னு சொல்லி துவா செய்து என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன்.
ஆமீன் ஆமீன்.
என்னுடைய உரை வந்து எதை பற்றி இருக்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழுகை. இந்த டாபிக் எடுக்கும் போதே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, என்னடா அழுகையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததை காட்டிலும் அவர்களுடைய வாழ்க்கை வந்து எப்பயுமே ஒரு மாதிரி கஷ்டமாகவே தான் போயிருக்கு. அதனால வந்து நான் இன்னைக்கு அவருடைய வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள், அந்த கஷ்டங்களை அவர் எப்படி வந்து சகித்து வந்து அவர் வெற்றி பெற்றாருன்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ முதல் முதல்ல வந்து ரசூல்லா பிறந்த காலம் வந்து 570ஆம் ஏடியில் தான் அவர் பிறந்திருக்காரு. பிறந்து வந்து அவர் இப்படியே வளர்றாரு. பிறக்கிறதுக்கு முன்னாடியே தந்தையை இழந்துடுறாரு. பிறந்ததுக்கப்புறம் தன்னுடைய தாயை இழக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாய்க்கு அடுத்து வந்து தன்னுடைய தாத்தாவை இறக்குறாங்க. இப்படியே இறந்து வந்து அவர் வந்து என்ன ஆகுறான்னா தன்னுடைய பெரிய தந்தையோட வளர்ப்பில் வந்து வளர்ந்துட்டு வராரு. அவருடைய 40வது வருடத்தில் வந்து அவருக்கு வந்து நபி பட்டம் கிடைக்குது. இந்த நபி பட்டம் வந்து அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய நிகழ்ச்சி. அப்படி நடந்து வந்து அல்லாஹ் வந்து தன்னுடைய இறுதி தூதராக வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கிறான். இப்போ வந்து வாழ்க்கை ஒரு வித்தியாசமாக போய்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு சம்பவம், நீங்கள் வந்து இனிமே வந்து என்னுடைய தூதராக இருக்க போகிறீங்க, நீங்கள் தான் வந்து இந்த மக்களுக்கு வந்து நேர்வழி காட்டணும் அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு செய்தி வந்து அவர்கிட்ட இறங்குறப்ப வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பயந்துடுறாங்க, ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா கதீஜா ரலியல்லாஹு அவர்கள் அவங்களுடைய மனைவி வந்து அவங்கள என்ன பண்ணுறாங்க, சமாதானப்படுத்துகிறாங்க. அப்படிலாம் இல்லை ரசூல்லா, நீங்கள் நல்லவங்க தான், அல்லாஹ் உங்களுக்கு வந்து நல்லதை தான் பண்ணுறான், நீங்கள் எந்த கோபமும் படலை, யார் மேலேயும் எதுவும் பண்ணதில்லை, உங்களுக்கு வந்து அல்லாஹ் நல்லது தான் பண்ணுறான்னு சொல்லி அவர் சொன்ன செய்தியை வந்து அக்செப்ட் பண்ணி அவர் கூட வந்து இஸ்லாத்தை கொண்டு போனதில் ஒரு பெரும் பகுதி வந்து அன்னை கதீஜா ரலியல்லாஹு அவர்களுக்கும் இருக்குது. இப்போ வந்து என்ன நடக்குன்னா, முதலாக வந்து வஹி வந்து இறங்கிடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஒரு 6 மாதம் ஒரு வரைக்கும் வந்து அவருக்கு முகமது நபிக்கு வந்து வஹியே இறங்க மாட்டேங்குது. அப்போ வந்து என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அடடா என்ன ஆச்சு, நம்ம எதுவுமே தப்பு செய்யலையே, ஏன் வந்து எனக்கு வஹி வரலை, வஹி வந்து அல்லாஹ்வுடைய பேச்சு வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட வந்து வர அது ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டே இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா வந்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப துக்கத்தில் இருக்கிறப்ப அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான்னா, இல்லை நீங்கள் வந்து எந்த தப்புமே பண்ணலை, நான் உங்களை வெறுக்கவும் இல்லை, உங்கள் மேலே கோவப்படவும் இல்லைன்னு சொல்லி சூரத்து லுஹா வந்து அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். சூரத்து லுஹா வந்து அல்லாஹ் வந்து எப்படி இறக்கி வைக்கிறான்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடைய கவலையை போக்குறதுக்காக இறக்கி வைக்கிறான். வல்லுஹா வல்லைலி இதா செஜா மா வத்தக ரப்புக வமாகலா, இன்னும் அல்லாஹ் உம்மை கைவிடவும் இல்லை, உம்மை வெறுக்கவும் இல்லை இப்படின்ற ஒரு செய்தியை இறக்கி வைத்ததுக்கு அப்புறம் தான் முகமது நபியை வந்து அந்த அழுகை காலம்ல இருந்து வெளியே வராங்க. சரி, அல்லாஹ் நம்ம மேலே எந்த கோபமும் படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்குது. இப்படியே வந்து முகமது நபி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மக்காவாசிகளுக்கு வந்து தன்னுடைய தீனை வந்து எத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து அல்லாஹ் சைடு வாங்க, நீங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கோங்க, உங்கள் லைஃப் நல்லா இருக்கும், சொர்க்கம் நரகம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மக்கள் கேட்கவே இல்லை. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவருடைய 50வது வயசில் வந்து ஹிஜ்ரி வந்து இஸ்லாத்தை ஏற்று 10ஆம் ஆண்டு வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா துயரமான ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. துயரமான ஆண்டு என்னன்னா, அந்த ஆண்டில் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோட இரு பிரியமானவர்களை வந்து இழந்திருக்கிறாங்க. ஒன்று வந்து யாருன்னா கத்திஜா அம்மையார், இன்னொன்று வந்து அவங்களுடைய பெரியப்பா அபுதாலிப். இவங்களை வந்து 2 பேருமே அதே ஆண்டில் வந்து அவர் இறக்குறாரு. இதில் வந்து என்ன நடக்குதுன்னா வந்து இதுக்கு முன்னாடி கத்திஜா அவங்களும் அவங்களும் இறக்குறதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா, அபுதாலிப் பள்ளத்தாக்கில் வந்து இஸ்லாத்தை ஏற்றவங்க எல்லாத்தையும் வந்து மக்காவாசிகள் ஒதுக்கி வச்சிருவாங்க. இவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கக்கூடாது, தண்ணி கொடுக்கக்கூடாது, இவங்க கூட பேசக்கூடாது, இவங்க கூட எந்த ஒரு பிஸ்னஸ் டீலிங்கும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஊரை விட்டு அவங்கள ஒதுக்கி வச்சிருவாங்க. அந்த மக்களுக்கு என்ன நடக்கும்னா தண்ணி சாப்பாடு எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த நிலையில தான் என்ன ஆகும்னா கத்திஜா ரலிலாக்கு வந்து காய்ச்சலும் உடம்பு சரியில்லாமல் போயிடும். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரசுல்லாவுடைய 25 காலம் இருந்தவங்க வந்து அன்னை கத்திஜா ரலிலா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரசுல்லாவே எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் வந்து உங்களை பிரியறதுக்கான நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்கிறப்ப ரசுல்லா வந்து ரொம்ப வந்து கவலைப்படுறாங்க. ஏன்னா இத்தனை நாள் நம்ம கூட இருந்திருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப அன்னை கத்திஜா ரலிலா அவங்கள வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்றதை இங்கே நோட் பண்ணணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த தீனுக்காக வந்து என்னுடைய தோள்களை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ரசுல்லா, இதை தோலாக எடுத்து நீங்கள் செருப்பு கூட மாட்டி நீங்கள் வந்து இஸ்லாத்துக்காக பாருங்க அப்படின்னு சொல்கிறப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ ஆனந்தமாக இது பண்ணுறாங்க. அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, கத்திஜா ரலிலா வந்து சொல்கிறாங்க, என்னைய வந்து என்னை அடக்கம் செய்த பிறகு வந்து மலக்குமார்கள் வந்து என்னை கேள்வி கேட்பாங்க, அது வரைக்கும் நீங்கள் என் கூடயே நில்லுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ வந்து அல்லாஹ் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, சொர்க்கத்துக்கு வாக்குப்பட்ட சொர்க்கத்தின் தலைவிகளில் 4 பேர்களில் வந்து கத்தீஜா ரலியல்லாஹும் ஒரு ஆள், அதனால நீ அவங்கள பற்றி பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தீஜா ரலியல்லாஹு அந்த ஆண்டு வந்து கிபி 619வது ஆண்டில் வந்து கத்தீஜா ரலியல்லாஹு அவர்கள் இறங்குறாங்க. இறந்து வந்து 2 to 3 மாதங்கள் தான் இருக்கும். அவங்களுடைய பெரிய தந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுது. பெரிய தந்தையோட இழைப்பு இன்னும் வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அந்த பெரியப்பாவா அவர் வந்து சின்ன வயசுலேருந்து தான் தம்பி மகனை வளர்த்து பெரியாளாக்கி அவர் தீனுக்கு வந்ததுக்கு அப்புறமும் வந்து அவருக்கான எல்லா சப்போர்ட்டுமே பண்ணது யாருன்னா அவங்களுடைய பெரிய தந்தை தான். ஒரு வந்து எப்படின்னா ஒரு கேடயம் மாதிரி வந்து அவருக்கு முன்னாடி நின்று அவர் வந்து அவங்கள பாதுகாத்துட்டு இருந்தாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா அபு தாலிப் வந்து மரணம் அடைய போகிறாங்க. அப்போ வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பெரியப்பா இப்போ கூட நீங்கள் வந்து கலிமா சொல்லிக்கோங்க, சொல்லிடுங்க, நான் வந்து அல்லாட்ட உங்களுக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் சொல்லிடுவார், மரணத்துக்கு பயந்து நான் வந்து களிமா சொன்ன மாதிரி இருக்கும், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்ச களிமா வந்து அவருக்கு அன்னைக்கு கிடைச்சிருந்தா அவரும் இந்நேரம் ஒரு சொர்க்கவாசிகளில் ஒரு ஆளாக இருந்திருப்பார். ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இன்னைக்கு நம்ம அந்த களிமா சொல்லி களிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா இனிமேல் லைஃப் லாங் நம்ம அந்த களிமாவுடைய வாழ்க்கையிலே வாழ்கிற தௌஃபிக் அல்லாஹ் நம்மளுக்கு தரணும். இப்போ வந்து முகமது நபி வந்து தன்னுடைய பெரியப்பாவை இழந்துடுறாரு. இரண்டு பெரிய உயிர்களும் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட லைஃப் வந்து ரொம்ப கஷ்டமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ போய்கிட்டு இருக்கிற காலத்தில் வந்து இப்போ வந்து இத்தனை நாள் பெரியப்பா வந்து பார்த்துக்கிட்டாரு. இப்போ வந்து மக்காவாசிகளுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஆஹா முகமது வந்து இப்போ நம்ம வந்து என்னன்னாலும் பண்ணிக்கலாம், அவரை காப்பாற்றிட்டு இருந்தா அவங்களுடைய பெரிய தந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ரொம்ப துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மேலே வந்து அழுகிய பொருட்களை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஆட்டோடைய வந்து அழுகிய பார்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க மேலே போட ஆரம்பிச்சிருவாங்க, குப்பைகளை போட ஆரம்பிச்சிருவாங்க. ரசூலா வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருவாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கால இருந்து ஒரு 100-150 கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கிற தாயிஃப் நகரம்னு போவாங்க. தாயிஃப் நகரத்தை பற்றி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். தாயிஃப் நகரத்தில் போய் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அட்லீஸ்ட் நம்ம அங்கே போயாச்சு நம்மளுக்கு தீனை நம்ம பரப்புவோம், அங்கே போய் நம்ம வந்து தீன் பற்றி சொல்லுவோம், அந்த மனிதர்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம அங்கே போய் வாழ்ந்துடலான்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த தாயிஃப் மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ராஜா ஒத்துக்க மாட்டான். இன்னும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊரில் இருக்கிற சின்ன சின்ன பிள்ளைங்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கற்களை கொடுத்து நீங்கள் அவர் போகிறப்ப அவரை அடிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த ஊரில் வந்து அவங்கள அவ்வளோ வந்து அடித்து துன்புறுத்தி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட நிலைமையில வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்து அல்லாட்ட துவா கேட்பார். யா அல்லாஹ், நான் என்ன பண்ணேன், ஏன் உனக்கு வந்து இவ்வளோ கஷ்டம், நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அப்போ ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க, ரசூலா நீங்கள் ஊன்னு சொல்லுங்க, நான் இந்த ரெண்டு பாலைவனத்தையும் நடுவில் வச்சு அவங்கள நசுக்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை வேணாம், பண்ணிடாதீங்க, இன்னைக்கு இந்த மனிதர் ஒத்துக்காட்டியும் பிற்காலத்தில் இவங்க வர சந்ததிகள் வந்து கண்டிப்பாக அல்ல வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இவங்களுக்கு அல்லாஹுடைய தீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து விட்டுட்டு வந்துடுறாரு. இந்த இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, அல்லாஹ் வந்து நபி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறப்ப திரும்பி வந்து நபிக்கு ஒரு பூஸ்டப் கொடுக்குற மாதிரி என்ன பண்ணுறா, நான் அவங்கள வந்து மெஹராஜ் பயணத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மெஹராஜ் பயணத்துக்கு கூட்டு போய் சொர்க்கத்தையும் நரகத்தையும் காட்டி ஒரு எனர்ஜி மாதிரி பண்ணி கொண்டு வந்து திரும்ப முகமது நபியை வந்து விட்டுடுறாங்க. இதுக்கடுத்து வந்து என்ன நடக்குதுன்னா, அடுத்த ஒரு சம்பவம் என்னன்னா பத்ரு போர். இஸ்லாத்தில் வந்து ஒரு பெரிய இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னன்னா பத்ரு போர். பத்ரு போரத்தில் வந்து என்ன நடக்குன்னா, மக்காவாசிகளுக்கும் இஸ்லாத்தில் இருக்கிறவங்களுக்கும் சண்டை நடக்குது. இப்போ என்னன்னா மக்காவாசிகள் என்னன்னா ஒரு 300 பேர் கிட்ட தான் இருப்பாங்க. 300 பேர் இருக்காங்க, 2 ஒட்டகங்கள் இருக்குது, அப்புறம் மிச்ச குதிரைகள் இருக்குது. அவ்வளோ படை வந்து போருக்கு தயாராகவும் இல்லை. திடீர்னு போர் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆப்போசிட்டில் இருக்கிற டீம் வந்து மக்காவாசிகள், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 1000 படை வீரர்கள், குதிரைகள், யானைகள், போருக்கு தேவையான வாள், கேடயம் எல்லாமே கொண்டு வராங்க. அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்க, பயந்துடுறாங்க. யா அல்லாஹ், நான் என் படை வந்து இவ்வளோ பேர் தான் இருக்காங்க, இந்த 300 பேர் தான் இருக்காங்க, உன்னுடைய தீனை வந்து இவங்க தான் ஏற்று இருக்காங்க. இந்த போரில் வந்து இஸ்லாத்தினர் இருக்கிறவங்க வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா இந்த உலகத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்றவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, யா அல்லாஹ் இவங்களை வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி ராத்திரியிலேருந்து காலையில் வரைக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தங்களுடைய இரு கைகளையும் வானத்தை நோக்கியவாறு அப்படியே அழுது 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 துவா கேட்டாங்க. அன்னைக்கு வந்து அலி ரலிலா சொல்கிறாங்க, அவங்கள வந்து நான் வந்து கட்டி பிடிச்சி சொன்னேன், இப்படி வந்து யார் ரசூல்லா நீங்கள் அழுகாதீங்க, உங்களுடைய அல்லாஹ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அவங்க நீங்கள் சொன்னதை வந்து நிறைவேற்றி கொடுப்பான், நீங்கள் என்ன அல்லாஹ் வந்து நீங்கள் கேட்டீங்களோ அல்லாஹ் உங்களுக்கு தருவா, வெற்றி வந்து நிச்சயமாக நம்மளுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி வந்து அலி ரல்லா வந்து சொல்கிறாங்க. இப்படி வந்து அவங்களை கட்டுப்பட்டு சொல்கிறாங்க. அந்த போரை பற்றி அல்லாஹ் வந்து சூரா அன்ஃபல்ல வந்து என்ன சொல்கிறான், அந்த போரில் இருந்த மனிதர்கள் என்னவோ 300 பேர் தான். ஆனால் வந்து நாம் வந்து கூட்டம் கூட்டமாக வானவர்களை வந்து நம்ம அவங்கள்ட்ட அனுப்பணும். எதுக்கு அனுப்பணும்னா இஸ்லாத்தில் இருக்கிறவங்க வெற்றி பெறணுக்காக. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கூட்டத்தில் வந்து வாள் வர மாதிரி இருக்கும், ஆனால் வாள் வெட்டிரும், யார் வெட்டுனாங்கன்னே தெரில, மின்னல் வேகத்தில் வந்து யாரோ எங்களை அடித்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பத்ரு போர் வெற்றி அடைஞ்சாலும் என்ன ஒரு இழைப்புனா, முகமது நபியோடைய ஒரு பெண் மகள் ருக்கையா அவர்களுடைய இறப்பு வந்து இதில் வந்து ரொம்ப தாங்க முடியாத ஒரு இழைப்பாக அவருக்கு இருக்கும். வெற்றியே இது வந்து அடைஞ்சிட்டாலும் தன்னுடைய மகள் வந்து இறந்துட்டா அப்படின்ற ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு வரும். இதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னா அவர்களுடைய இறப்பு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறப்பு வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம நார்மலாக இருக்கிற மனிதர்களுக்கு வந்து எவ்வளோ வலி இருக்குமோ அதை விட 2 மடங்காக பல மடங்காக அவருக்கு வந்து வலிகள் இருந்துச்சு. அப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மயங்கி மயங்கி விழுந்துருவார், காய்ச்சல் இருக்கும், உடம்பு வலி இருக்கும். அவர் வந்து தன்னுடைய வீட்டு வாசல் அந்த ஸ்க்ரீனை விலக்கி பார்ப்பார், தொழுகிறாங்களா வைக்கிறாங்களான்னு. அன்னை ஆயிஷா அவர்களுடைய மடியில் படுத்துட்டு வானத்தை நோக்கி பார்க்குறாங்க. யா உம்மா யா உம்மான்னு சொல்கிறப்ப வந்து அல்லாஹ் வந்து ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாமை வந்து அனுப்பி சொல்லுவான், வந்து முகமது நபியே நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுடைய உம்மத்தினர்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லன்னே தான் ரசூலா வந்து தங்களுடைய உயிர் பிரியுது. நம்ம வந்து இத்தனை வருஷங்கள் காலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நம்ம பின்பற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் அவருடைய வாழ்க்கையை வந்து முழுமையாக நம்ம வந்து பின்பற்றி வாழணும்னு சொல்லி அல்லாட்ட துவா கேட்கணும். இந்த நாளில் வந்து நிறையா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சலவாத்து சொல்லி அவர்களை வந்து நம்ம வந்து சொர்க்கத்தில் வந்து நம்ம அவர்களை காணணும், அவங்க கூட இருக்கணும், அவங்க கூடயே நம்ம வந்து இருக்கிறோம்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் துவா கேட்போம். எல்லாத்தையும் அல்லாஹ் சொர்க்கத்தில் நம்மளையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.